ஸ்ரீகுருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. யோந்தః பிரவிஷ்ய மம வாச்சமிமாம் பிரசுப்தாம் சஞ்சீவயத்யகில சக்திதரஸ்வதாம்னா அன்யாம்ச்ச ஹஸ்தச்சரணஸ்ரவணத்வகாதீன் பிராணான்னமோ பகவதே புருஷாய துப்யம். நாராயண நாராயண நாராயண. sankaratv அன்பர்களுக்கு பகவானுடைய ஒரு கிருபையினால நல்ல சந்தர்ப்பமானது ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நாளும் பல நல்ல காரியங்களை பண்ணணும். அது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக உபகாரம் பண்ணுறது காலம் அப்படிங்கிறது. இன்னைக்கு என்ன கிழமை, என்ன மாசம், என்ன அயனம், என்ன ரிது, இன்னைக்கு என்ன திதி, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பிறந்த நாளோ, கல்யாண நாளோ, இல்லை அப்பா அம்மாவனுடைய திதியோ, இதெல்லாம் நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? காலத்தை தெரிஞ்சுட்டா தான் தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு தான் பஞ்சாங்கம் அப்படின்னு பேரு. ஒவ்வொரு நாளுக்கும் விசேஷங்கள் இருக்கு. அதை எல்லாருக்கும் தெரிவிக்கணும். ஆஸ்திகர்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கு, இன்னைக்கு என்ன விசேஷமான தினம் அப்படிங்கிறத, பிரதோஷமா, ஏகாதசியா, இல்லை மாசப்பிறப்பா, என்ன இன்னைக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு மனுஷருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கோடு இந்த நாள் எப்படி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கிறது. ஸ்ரீராம் ரொம்ப பிரசித்தமானவர். சங்கரா டிவியினுடைய இயக்குனராக பல வருஷங்கள் இருந்து உழைப்பாளி, மக்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கார். நிகழ்ச்சிகள் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கார். அவர் கடைசியாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். கடைசி தருணங்களில் கூட பேசின்னு இருந்தார். அதையும் முன்னிறுத்தி அவருடைய ஒரு லோகோபகாரமான ஒரு ஆசை அதையும் முன்னிறுத்தி பகவானுடைய பிரேரணையினால குருவனுடைய அனுகிரகத்தினால இந்த நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கிறது. பகவத் கிருபையில நிர்விக்னமாக இந்த நிகழ்ச்சி நடந்து இதனுடைய நோக்கம் எல்லா மக்களுக்கும் இது சென்றடைந்து இதை கேட்டு அவரவர்கள் அன்றைய நாள் எப்பேற்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு நிறைய தர்ம காரியங்கள் நல்ல காரியங்கள் பண்ணி க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிண்டு எங்களுடைய குருவான வைதிக ஸ்ரீஹி நன்னிலம் பிரம்மஸ்ரீ வை ராஜகோபால கணபாட்டிகள் எங்களுடைய பிதா, அவருடைய சரணாரவிந்தங்கள்லையும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நிகழ்ச்சியை நாம் இங்கே ஆரம்பிக்கிறோம். ராமராமா. ஜூலை 1ஆம் தேதி ஆனி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌமவாசரம் அப்படின்னு சொல்கிறது. செவ்வாய் அப்படின்னு கிரகம், நவகிரகத்துக்குள்ள ஒரு கிரகம். அந்த கிரகத்தினுடைய நாள் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது. ஷஷ்டி திதி 19 நாழிகை 42 வினாடி, அதாவது மத்தியானம் 1 மணி 53 செகண்ட் வரைக்கும் ஷஷ்டி திதியானது இருக்குது. செவ்வாய்க்கிழமை ஷஷ்டி சேர்ந்தா ரொம்ப விசேஷம். சுப்பிரமணிய சுவாமியை, முருகனை ஆராதிக்கிறதுக்கு ரொம்ப உகந்ததான நாள். பூர நட்சத்திரம் மத்தியானம் 12 மணி 37 வினாடி வரைக்கும், செகண்டு வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. முதல்ல நாம் கிழமையை பார்த்தோம், அடுத்தது திதியை பார்த்தோம், அடுத்தது நட்சத்திரத்தை தெரிஞ்சுட்டோம். இன்னைக்கு என்ன யோகம்? பொதுவாக யோகம் அப்படின்னா அமிர்த யோகமா, சித்த யோகமா, மரண யோகமா அப்படின்னு கேட்பா இல்லையா? அதுதான் பிரசித்தம். கேலண்டர்லாம் கூட இன்னைக்கு சித்த யோகம், மரண யோகம், அமிர்த யோகம்னு போட்டிருப்பா. அந்த யோகம் தனி. ஆனால் இந்த பஞ்சாங்கம் அப்படின்னா 5 அங்கத்தோடு கூடியதுக்கு தான் பஞ்சாங்கம்னு பேர். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த 5 தான் பஞ்சாங்கம்னு சொல்கிறது. இந்த 5னுடைய கூட்டம் தான் பஞ்சாங்கம்னு பேர். இதில் வரக்கூடியதான யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் இல்லை. இதில் வரக்கூடிய யோகங்கள் விஷ்கம்பகா, பிரீத்திகி, ஆயுஷ்மான் அப்படின்னு ஆரம்பித்து யோகங்கள் இருக்குது. அந்த யோகங்கள் தான் இந்த பஞ்சாங்கத்துக்குள்ளே வரும். அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு யோகம் இருக்கும். இன்றைய தினம் யதீபாத யோகம், பிற்பாடு தைத்தில கரணம். கரணம்ங்கிறது 5வது அங்கம், அது தைத்தில கரணம். இன்னைக்கு குமார சஷ்டி அப்படின்னு பேர். ஷஷ்டி விரதம், சுப்பிரமணிய சுவாமியை குறித்து ஷஷ்டி விரதம் இருக்கிறவாள்லாம் இன்னைக்கு அவசியம் ஷஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கணும். நாளைய தினத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னா, விடிய காலையில் ஆணி திருமஞ்சனம், நடராஜர் சிதம்பரத்தில் இருக்கக்கூடியதான நடராஜாவுக்கு அபிஷேகம். வருஷம் முழுவதும் அவருக்கு அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் கிடையாது. சில விசேஷ குறிப்பிட்ட நாட்கள் தான் அவருக்கு அபிஷேகமானது நடைபெறும். அந்த நாட்களுள் ஒரு நாள் இந்த 2ஆம் தேதி, ஜூலை 2ஆம் தேதியான நாளைய தினம் ஆணி திருமஞ்சனம்னு நடராஜருக்கு விடையற்கார்த்தால விசேஷமாக திருமஞ்சனம் அபிஷேகமானது நடைபெறும். அனைவரும் நடராஜாவை பூஜை பண்ணி சகல க்ஷேமங்களையும் அடையணும். இன்றைய நாள் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணி ஷஷ்டி கவச்சாதி ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி எல்லாரும் க்ஷேமத்தை அடையணும். ராமராமா.